الرحمن الرحيم. عن ابن عباس رضي الله تعالى عنه قال: كان المسلمون لا ينظرون إلى أبي سفيان ولا يقاعدونه، فقال للنبي صلى الله عليه وسلم: يا نبي الله، ثلاث أعطينيهن. قال: نعم. قال: عندي أحسن العرب وأجمله أم حبيبة بنت أبي سفيان أزوجكها. قال: نعم. قال: ومعاوية تجعله كاتبا بين يديك. قال: نعم. قال: وتؤمرني حتى أقاتل الكفار كما كنت أقاتل المسلمين. قال: نعم. அபூ அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அபூ சுஃபியான் இப்னு ஹர்ப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்பு அவரை யாரும் பொருட்படுத்துவதில்லை. லா யன்துரூன இலா அபீ சுஃபியான், அபூ சுஃபியான் யாருமே ஒரு பெரிய ஆளாக கருதுவதே இல்லை. அதே போல வலா யுகாஇதுனஹு, அவர்களுக்கு பக்கத்தில் யாரும் அவர் அமர்வதும் இல்லை. உடனே அபூ சுஃபியான் அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, மூன்று விஷயங்களை எனக்கு நீங்கள் வழங்குவீர்களா என்று கேட்டார். காரணம் சரி என்று சொல்லுவார். அப்போது அவர்கள் சொன்னார்கள், இந்தி அஹ்சனுல் அரப் வ அஜ்மலுஹு, என்னிடத்திலே அரபு மக்களின் அரபிலேயே மிக அழகிய ஒரு பெண்மணி இருக்கின்றார், உம்மு ஹபீபா என்பவர். அவரை தங்களுக்கு நான் திருமணம் முடித்து கொடுத்திருக்கின்றேன், அல்லது திருமணம் முடித்து கொடுக்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், ஆம், ஆமா. அதற்கடுத்து கேட்டார்கள், வஅன்த ஜஅலஹு காதிபன் பைன யதைக, என்னுடைய மகன் முஆவியாவை காத்திபு வஹியாக, அதாவது வஹி எழுதக்கூடியவராக தாங்கள் நியமிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கின்றேன் என்றார். கால நஅம், சரி என்றார். அதற்கடுத்து வத்துஅம்ரினி ஹத்தா உகாத்திரல் குஃபார, என்னை ஒரு போர்க்களத்துக்கு அமீராக அனுப்பி வையுங்கள். அந்த போர்க்களத்திலே எப்படி நான் எதிர்ப்ப படையிலிருந்து இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்பு கமா குன்து உகாத்திரல் முஸ்லிமீன், முஸ்லிம்களை எப்படி நான் கொலை செய்கிறேனோ அதுபோன்ற எதிரிகளை நான் கொலை செய்ய வேண்டும், எனவே ஒரு போர்ப்படையின் தளபதியாக என்னை அனுப்புங்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இந்த மூன்று கோரிக்கை வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கால நஅம், சரி என்று கூறினார்கள். சஹாபாக்களுடைய அந்த சிறப்புகளை பார்த்து வரக்கூடிய அந்த வரிசையில் மிக முக்கியமான ஒரு சஹாபி அபூ சுஃபியான். இவர் அரபு உலகமே பயப்படும் இவருடைய பெயரை கேட்டார். அந்த அளவிற்கு ஒரு பயங்கரமான வீரர். வேறு யாரும் இல்லை, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் தான்.
அபூ சுஃபியான் அபூ சுஃபியானுடைய அப்துல் முத்தலிப் அவருடைய பாட்டனாரும் இவருடைய தந்தை அவர்களும் ஒரே அண்ணன் தம்பி சகோதரர். அப்ப பங்காளிகள். இந்த பங்காளி சண்டை தீராதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த இருவரும் நபி அவர்கள் எப்படி நபித்துவம் ஆனார்களோ அதற்கு பின்பு அவர்களை எதிர்த்து நின்ற முதல் மனிதர் அபூ ஜஹல் வேறு விதமாக இருந்தான். ஆனா அபூ சுஃபியான் ஒரு தீ தீர்க்கமாக சிந்திக்கக்கூடியவர், நல்ல ஒரு திறமைசாலி. அப்படிப்பட்ட அந்த அபூ சுஃபியான் என்ன செய்தார் என்ன செய்தார் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக நின்றார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி இருபது ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் நபி அவர்களுக்கு எதிராக நின்றார். பத்தே மக்காவில் தான் இஸ்லாத்துக்கு வருகிறார். அப்படி இஸ்லாத்துக்கு வரும்போது கூட இப்னு அப்பாஸ் என்ன செய்யறாங்கன்னா அவங்க அழைச்சு அழைச்சிட்டு வர்றாங்க. அப்பாஸ் இல்ல அழைச்சிட்டு வர்றாங்க ரசூலுல்லாஹ். நபி அவர்கள் ஒரு இடத்திலே கூடாரம் போட்டு சஹாபாக்கள் தங்கியிருக்கின்றார்கள். இரவு நேரத்தில் வருகின்றார்கள். அப்பொழுது இவரை பார்த்த உடனேயே, அவர் அப்பாஸ் அவர்களை பார்த்த உடனேயே யாருக்கு கூட வரல, அவர் தலையை மறைச்சிக்கிட்டே வர்றார். ஏன்னா முஸ்லிமுடைய மிகப்பெரிய எதிரியாக இருந்தவர், எல்லா போர்க்களத்திலும் கலந்து கொண்டவர். அப்படிப்பட்ட அவரை வந்து தன் தலையை மறைத்துக் கொண்டு நபி அவர்களை சந்திக்க வருகின்றார்கள். இப்போ கேட்கிறவங்க போய் என்ன சொன்னாங்க, இவர் வேற யாரும் இல்லை, அபூ சுஃபியான். அபூ சுஃபியான் அப்படியெல்லாம் பின்வாங்கினாங்க. சரி, ஒரு பெரிய தலைவர் அவர். உடனே ரசூலுல்லாஹ் போறாங்க, கூடாரத்தில் பேசுறாங்க, பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சிருது. அப்போதான் அப்பாஸ் அவர்கள் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. பத்தே மக்காவுடைய அந்த நேரத்துல தான் அப்பாஸ் அவர்கள் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. ஆனா இஸ்லாத்துல எதிரியாக அவர் இருக்கவில்லை, நபி அவர்களுக்கு துணையாக இருந்தார்கள். சரி, இப்ப அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. சரி, ஏற்றுக்கிட்டாங்க ரசூலுல்லாஹ். அப்ப சொல்றாங்க, அபூ சுஃபியான் வந்து ஒரு பெருமை உள்ளவர், ஒரு பெருமையான குடும்பத்துக்கு சொந்தக்காரர், ஒரு பெரிய படை தளபதி. எனவே அவர்களுக்கு தாங்கள் ஒரு அந்தஸ்து தர வேண்டும் அப்படிங்கிறாங்க. கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. என்ன அந்தஸ்து தான்? மக்காவில் நாங்கள் நுழையும் பொழுது இந்த மக்காவுல ஹரத்துக்குள் யார் நுழைந்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அபயம். அவங்க யாரும் நாங்கள் கொலை செய்ய மாட்டோம். யாரெல்லாம் கத்தியில் கையில் கத்தி இல்லாமல் நடமாடுகின்றார்களோ, தம்முடைய உரைக்குள் கத்தியை வைத்துக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் அபயம். மூன்றாவதாக அப்பாஸ் அல்லாவுடைய வீட்டுக்குள் யாரெல்லாம் நுழைகின்றார்களோ அவர்களுக்கும் அபயம். நாலாவதாக அபூ சுஃபியானுடைய வீட்டுக்குள் யாரெல்லாம் நுழைகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் அபயம். அவர்கள் எதிர்த்தார்கள் எதுவும் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு மக்களை போய் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வர்றாங்க அபூ சுஃபியான், இவங்க அப்பாஸ் அல்லா என்ன செய்றாங்க, இந்த மக்களுக்கு அந்த மக்காவுடைய மக்களுக்கு மத்தியிலே அறிவிப்பு செய்கின்றார்கள். அந்த ஒரு தலைமை பதவிக்கு தகுந்த மாதிரி ஒரு அந்தஸ்தை கொடுக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இந்த அபூ சுஃபியான் அவங்க வந்து அந்த டயத்துல தானே ரொம்ப கடைசி கட்டத்துல இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அப்ப ரசூலுல்லாவோட பத்து வயசு மூப்பு அவங்களுக்கு. அவங்க வந்து இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி மக்கள் அவரை பெருசா யாருமே கருதுறது இல்லை. பெரிய ஒரு குடும்பத்தை சார்ந்தவர், பெரிய தளபதி. அவரை வந்து ஏன்னா அந்த அளவுக்கு எதிராக நடந்து கொண்டார். அப்ப சஹாபாக்கள்லாம் இப்படி நடந்து கொள்வதை பார்த்துட்டு அவர் மனசு ரொம்ப கஷ்டப்படுது. இப்ப ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி ஒரு மூன்று விஷயத்தையும் உங்களிடத்தில் நான் வைக்க வேண்டும், அதற்கு தாங்கள் அனுமதி வழங்க வேண்டும். அதான் இந்த செய்தியில இந்த முஸ்லீம்கள் இந்த ரிவாயத்துல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. என்ன சொல்றாங்கன்னா, இந்த அரபு மண்ணிலேயே ஒரு அழகான பெண்மணி என்னுடைய மகளாக இருக்கின்றார், அவரை தங்களுக்கு நான் திருமணம் முடித்துக் கொடுக்கின்றேன். ஏன்னா உம்மு ஹபீபாவை ரசூலுல்லாஹ் திருமணம் முடிச்சிருந்தாங்க. சரி ஆஹ் சரி பிரச்சனை இல்லாம. இரண்டாவதாக என்னுடைய மகன் முஆவியா, முஆவியாவை தங்களுக்கு காத்திபுல் வஹியாக வஹி எழுதக்கூடிய ஒரு பத்து முப்பது சஹாபாக்கள் இருந்தார்கள். எப்போதுமே நபி அவர்களுக்கு பக்கத்தில் இருப்பார். அதில் குறிப்பாக ஏழு சஹாபாக்கள் எழுதி கொண்டு அவங்க பக்கத்திலே இருப்பாங்க. அந்த மாதிரி காத்திபுல் வஹியாக எல்லாமே ஒரு பதவி தான், அவங்களுக்கு ஒரு அந்தஸ்து வேணும் எங்களுக்கு. அந்த அடிப்படையில் சொன்னார்கள், என் மகனுக்கு என் மகனுக்கு முஆவியாவுக்கு தாங்கள் இந்த ஒரு அந்தஸ்து தர வேண்டும். ரசூலுல்லாஹி கால சரி அப்படின்ட்டாங்க. அடுத்ததாக மூன்றாவது ஒரு கோரிக்கை என்னவென்றால், என்னை ஒரு போர்ப்படை தளபதியாக அனுப்புங்கள், ஒரு போருக்கு அனுப்புங்கள். அந்த போரிலே நான் எப்படி உங்களுக்கு எதிராக நின்று களமாடினேனோ, முஸ்லிம்களை நான் கொலை செய்தேனோ, அதுக்கு பகரமாக இப்பொழுது உங்கள் படையிலே தளபதியாக நின்று இஸ்லாத்துடைய எதிரிகளை நான் என்ன செய்ய வேண்டும், வென்றெடுக்க வேண்டும். எனவே எனக்கு என்னை ஒரு போர்ப்படை தளபதியாக அமீராக ஆக்குங்கள் அப்படின்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, சரி என்று சொன்னாங்க. என்னன்னா அந்த இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்பு இஸ்லாத்தின் மீது அவருக்கு அளப்பரிய பற்று ஏற்பட்டு விட்டது. ஒரு செகண்ட் தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னார், உலாயிக கதபல்லாஹு ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், நாம் அவருடைய உள்ளத்திலே ஈமானை எழுதி விட்டோம். அவ்வளவு பகையாக இருந்தவர் பத்தை மக்காவுடைய நேரத்தில் தான் இஸ்லாத்துக்கு வருகின்றார். இவரை பற்றி புகாரில் வரக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹுனைன் போர்ல வந்து சஹாபாக்கள் எல்லாம் தெரிஞ்சு ஓடிட்டாங்க. அப்ப யார் மட்டும் நிக்கிறாங்க அந்த களத்துல? ரசூலுல்லாஹ் மட்டும் தன்னுடைய ஒட்டகத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க, பக்கத்துல யாருமே இல்லை. இஸ்லாத்துக்கு வந்தவங்க அப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, அப்பாஸும் அபூ சுஃபியானும். அவங்க ரெண்டு பேரும் தான் பக்கத்துல நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னை விடுங்க, நான் இந்த போர்க்களத்துல நான் தனியாக, அது நபி இல்லா கதீப், நான் ஒரு நபி, நான் பொய்யன் அல்ல, நான் அப்துல் முத்தலிபுடைய பேரன் மகன், எனவே நான் இவர்களை களமாட செய்வேன் என்று வேகமா போறாங்க. போகும் பொழுது இந்த அபூ சுஃபியான் என்ன செய்யறாங்கன்னா, அந்த ஒட்டகத்துடைய கடிவாளத்தை பிடிச்சு நிக்கிறாங்க. எங்க போறீங்க, தனியா போறீங்கன்னா ஏதாச்சும் ஆகிடும், வேணாம், இங்கே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாஸ் என்ன செய்வாங்க, ஒரு சவுண்ட் கொடுப்பாங்க. ரசூலுல்லாஹ் இன்னும் உயிரோடாகத்தான் இருக்கின்றாங்க, எல்லோரும் வாருங்கள் அப்படின்னு எல்லா சஹாபாக்களும் வந்துருவாங்க. அபூபக்கர் இல்ல, அபூபக்கர் இல்ல, உஸ்மான் இல்ல, அலி பூரா சஹாபாக்கள் வந்துருவாங்க. அந்த அளவுக்கு அந்த மார்க்கத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி ஒரு பற்று இஸ்லாத்தின் மீது ஏற்பட்டது. அதான் சொல்றாங்க, நான் வந்துட்டேன், இன்னும் என்னை சந்தேகப்பட்டுட்டே இருக்காங்க முஸ்லிம்கள். ஆகையினால் இதற்கு விடை வேண்டும் என்றால் உங்களுடைய காத்துக்குள் வகையாக வகி எழுதக்கூடியவராக என் மகனை நீங்கள் ஏற்படுத்துங்கள். உங்களை நான் சம்பந்தம் உங்களை உங்க என் மகனை கொடுத்து உங்களுக்கு நான் மறு மாமனாராக ஆக வேண்டும். அடுத்ததாக ஒரு போர்ப்படை தளபதியாக என்னை அனுப்புங்கள். நான் போரிலே முஸ்லிம்களுக்கு எப்படி நான் எதிராக களமாடினேனோ அது போன்று காபிர்களுக்கு எதிராக நான் களமாட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைத்தார்கள். இவர்கள் ஒரு ஹிஜ்ரி முப்பதாவது ஆண்டு உஸ்மான் அல்லாவுடைய முஆவியாவுடைய ஆட்சியில் தான் இவர்கள் மௌத்தாகிட்டார்கள்.
இந்த முஆவியாவுடைய ஆட்சி சொல்லிட்டு ஒரு பத்து நாற்பது ஐம்பது வருஷம் நடக்குது. அந்த ஆட்சி இவங்க பேர்ல இருந்து வர்றதுதான். இவங்களுடைய மகன் தான் முஆவியா. முஆவியால தான் அவங்களுடைய பேர்ல தான் முஆவியாவுடைய பேரரசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து உஸ்மானிய பேரரசு. இந்த மாதிரி ஒரு பெரிய படைத்தளபதிகளுடைய இதுகளாக இருந்தவர்கள். அப்படிப்பட்ட அவங்க வந்து அந்த சஹாபாக்கள் எந்த அளவிற்கு இந்த இஸ்லாத்திற்காக தியாகம் செய்தார்கள் அப்படிங்கிறது சிறப்பான செய்திகளை நாம் என்ன செய்ய பார்க்கின்றோம். அல்லாஹ் தஆலா அவருடைய பாவங்களை மன்னித்து அவர்களை உயர்ந்த சொர்க்கத்திலே ஆக்க வேண்டும். அந்த அவருடன் வாழுகின்ற அந்த சொர்க்கத்திலே இருக்கின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ்.